அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக ஊடக நண்பர்களுக்கு வணக்கம், நன்றி இரண்டையும் சொல்லுகிறேன். ஏன்னா இந்த படத்தை நீங்கள் இந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி அடைய வச்சதுக்கு ஊடக நண்பர்கள் முக்கியமான காரணம். இந்த படத்தை யாருக்கு போட்டு காட்டணும் அப்படிங்கிறத பற்றி யோசிச்சா, முக்கியமாக இந்த படத்தை யாருக்கு போட்டு காட்டணும்னா, இந்த நாட்டை என்னென்னமோ செஞ்சு முன்னேற்ற போகிறோம்னு சொல்லிட்டு விவசாய நிலத்தை அழிச்சு ஃபேக்டரி கட்டலாம், ரோடு போடலாம், எவனோ ஒரு பணக்கார பசங்க ஒரு 2 மணி நேரம் இங்கிருந்து கோயம்புத்தூர் போய் சேர்றதுக்காக ஒரு ரோடு போடலாங்கிறதுக்காக விவசாய நிலத்தை அழிக்கணும்னு ஆசைப்படுறாங்களே, அவங்களுக்கு போட்டு காட்டுங்க இந்த படத்தை முதல்ல. ஓகே, இது என்ன எகிரிடுச்சு பாருங்க. சரி, இந்த படத்தினுடைய இசை வெளியீட்டு விழால மக்கள் தலைவர் எம்ஜிஆருடைய ஒரு பாட்டு சொன்னேன். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், உயரும் உன்மதிப்பு அயல் நாட்டில். இது விவசாயிகளுக்காக பாடினேன். இன்னைக்கு சூர்யாக்காக ஒரு பாட்டு, புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பாட்டை ஞாபகப்படுத்துறேன். அள்ளி கொடுத்து வாழ்பவர் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு, வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு. தர்மம் தலைகாக்கும் படத்துல. உண்மையிலே இந்த படத்தை வந்து கொஞ்சம் மிஸ் பண்ணியிருப்பேன். பாண்டியராஜன் சார், உங்களுக்கு பெரிய நன்றி. இது வந்து என்னன்னா, சூர்யா குடும்பம் சொல்ல மாட்டேன், சிவகுமார் அண்ணன் குடும்பமே இப்படித்தான். அப்பா வந்து முதல்ல கட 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 கடன் சம்பாதிச்சுட்டு வராங்க. அப்ப நானும் திருப்பூர் மணிமாமாலேருந்து அப்பா கூட சுத்திக்கிட்டு இருப்போம். இப்ப சம்பாதிச்சு முடிச்சோன்னா 2 ஆப்ஷன் வருது. மனோஜ்குமார் சார், நீங்க கொஞ்சம் பிஸ்னஸ் எல்லாம் கரெக்டாக பார்ப்பீங்க சொல்றேன். 2 ஆப்ஷன் வருது. இளவரசன் சார், பனகல் பார்க் எதிர்த்தாப்படி, பனகல் பார்க்குக்கு எதிர்த்தாப்படி 3 ஏக்கரா. இது ஒரு புத்திசாலி வாங்குமானா, நானே திருப்பூர் மணி அண்ணா அப்பா கிட்ட போய், அண்ணா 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 பனகல் பார்க் எதிர்த்தாப்படி 3 ஏக்கரா அண்ணன், ஃபியூச்சர்ல எங்கேயோ போயிருந்தேன். சிவகுமார் அண்ணன், ராஜே நம்மளுக்கெல்லாம் படம் இல்லாமல் போச்சுன்னு வச்சுக்கலாம், போய் வேப்ப மரத்துக்கடியில் கவத்து கட்டில் போட்டு படிச்சுக்குவேன், அதுதான் நம்ம நேச்சர்னு சொல்லிட்டு அவங்க ஊர் காசி கமட்டம் போனூர்ல சூலூருக்கு பக்கத்தில் 14 ஏக்கரா வாங்கினாரு. அது மாதிரி இப்ப இந்த பனகல் பார்க்க இடம் எவ்வளவு மடங்கு வித்தியாசம் இருக்குன்னு சொல்லுங்க, ஒரு 100 மடங்கு வித்தியாசம். ஆனா அதை பத்தி சிவகுமாரான கவலையே படல. அவருக்கு வேப்ப மரத்துக்கடியில கவத்து கட்டில போட்டு படுத்துக்கணும். அதுதான் ஒரு விவசாயினுடைய உண்மையான மனநிலை.
சரி, இவரை பார்த்தா அது எனக்கு புத்தி வரணுமில்ல, உங்க அப்பா பார்த்தா நம்ம அந்த காலத்து சினிமால வந்து கட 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 கடன் நடிக்கிறது. கார்த்தி வந்து இவ்வளவு வருஷத்துல 16 படம் தான் நடிச்சிருந்தாங்க. நான் 1978 நடிக்க ஆரம்பிச்சு 1988க்குள்ள 100 படத்தில் நடிச்சிட்டேன். 100 படத்தில் நடிச்சு கொஞ்சம் காசு சேர்ந்துருச்சு. இதே தான் யாரு சேர்க்கை சரியில்லாம தான் நம்மளுக்கு கெட்டு போக முடியல. சிவகுமார் அண்ணன் கூட சேர்ந்து இதே வேப்ப மரத்தடி கவுத்து கட்டல நம்ம நண்பர் ராமநாதன் கொஞ்சம் காசு சேர்ந்துருச்சு. விஜிபி பக்கத்துல 7 ஏக்கரா, எவ்வளவு 7 ஏக்கரா சார், 7 ஏக்கரா சார் விஜிபி கிட்ட வாங்கினோம்னா சார் இப்படி ஏக்கரா சார். நம்ம சிவகுமார் அண்ணன் பாலிசி சார், சினிமா இல்லைன்னு வச்சுக்கங்களேன், வேப்ப மரத்துக்கடியில் போய் கவுத்து கட்டில் போட்டு படுத்து ஏன்னா இனத்தோட சேர்ந்து நம்மளும் வந்து ஒன்றும் தப்பு இல்லை. பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் வாழவாடிங்கிற இடத்துல ஒரு தோப்பு வாங்கி 1988 ஃபுல்லாக தென்னை மரமாக வச்சு விட்டேன். இதுக்கு வந்து ஒரு பஞ்சு டைலாக் அடுக்கு மொழியில் வேற. அப்போவே நடிக்க வந்து 10 வருஷம் ஆயிடுச்சு. தென்னை மரம் வச்சு விட்டா வளர்றதுக்கு ஒரு 7-8 வருஷம் ஆகும்ல. அதனால இப்போ வச்சு விட்டுருலாங்க தென்னை மரத்தை, மரம் வளர்றதுக்கு மார்க்கெட் போறதுக்கு சரியா இருக்கு. அதுக்கு மேலேயே சூரிய ஒருத்தனுக்கு மார்க்கெட் இருக்கு. ஏற்கனவே 10 வருஷம் நடிக்க வந்தாச்சு, இப்பதான் தென்னை மரத்தை வச்சுக்கிறோம். அது வளர்றதுக்கு ஒரு 7 வருஷம் ஆகும்ல. அது தென்னை மரம் வளர்றது, மரம் வளர்றதுக்கு மார்க்கெட் போறதுக்கு அந்த மாக்கு மரம் வளர்றதுக்கு மார்க்கெட் போறதுக்கு சரியா இருக்கு. நம்மளுக்கு அந்த காலத்துல என்ன ஆச்சுன்னா, ஒரு புல்லட் 350cc வாங்கிட்டு தலப்பா கட்டிட்டு காத்தி வர மாதிரி தட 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 தடன்னு போய் ஏதாச்சும் எங்க உடம்புப்பட்டியில பொள்ளாச்சியில படம் எல்லாம் பார்த்துட்டு ஜாலியா வாழ்ந்துக்கு நான் சொல்லி, மரம் வந்து 88ல வச்ச மரம் தென்னை மரம் வந்து ஒரு 7-8 வருஷத்துல வளர்ந்துடும் இல்லைங்களா. 95லயே மரம் வளர்ந்துருச்சு. மரம் வளர்ந்து 23 வருஷம் ஆகுது, இன்னும் மார்க்கெட் போகலீங்க. இதுல நம்ம ஊர் பக்கம் பாடுவாசின்னு சொல்லுவாங்க, மரத்தை கொண்டு ரொம்ப வயசாயிருச்சுன்னா அந்த மரத்தை எடுத்துட்டு வேற மரத்தை, அந்த அளவுக்கு தான் வந்துச்சு நடிச்சுட்டே இருக்கிறோம். என்னமோ சிரிப்பா வருது. ஓகே, அது மாதிரி இந்த படம் வந்து அவ்வளவு என்ஜாய் பண்ணி ஒரு நடிச்ச படம். இதுல வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்ன, இந்த விவசாயிகளை கூப்பிட்டு கௌரவிச்சதுதான். நெல் ஜெயராமன் அப்படின்னு எழுதியிருக்காரு பாருங்க. நடிகர்கள்லாம் எல்லாருக்கும் முன்னாடி என்னென்னமோ பட்டம் வச்சுக்குவோம், அந்த பட்டம் பொருத்தமா பொருத்தம் இல்லையான்னு தெரியாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொல்லிக்கிறாரு, பொருத்தமா யாராச்சும் கொடுத்தா தான் அதுக்கு பேர் பட்டம், நாமளே வச்சிட்டோம்னா அதுக்கு பேர் தம்பட்டம். அவர் பாருங்க, அந்த மாதிரி பொருத்தமான பட்டம் நெல் ஜெயராமன் அவர்கள் அப்படின்னா இன்னைக்கு அந்த விவசாயிகளை கூப்பிட்டு கௌரவிச்சது, அந்த விவசாயத்தை வந்து மனசுல வச்சுக்கிட்டு சூர்யா செஞ்ச விஷயங்கள் மிகப்பெரிய விஷயங்கள். அதுக்காகத்தான் வாத்தியார் பாட்டு பண்ண, அள்ளி கொடுத்து வாழ்பவர் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு, வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, இது 4 மறை தீர்ப்பு, தர்மம் தலை காக்கும் அப்படிங்கிற படத்துல வர ஒரு பாட்டு. பாண்டியராஜன் சார் வந்து அதை அப்படியே உள் வாங்கி வச்சிருந்தாரு.
அதாவது ஒவ்வொரு ஒரு படம் நடிக்கல நாளுக்கு நாள் நம்மளுக்கு சந்தோஷம் அதிகமாயிட்டு போ. கதை சொன்னாரு, இந்த படம் கண்டிப்பா ஓடிருப்பா. லொகேஷன்ல போய் நடிக்கிறேன், என்ன நம்ம நினைச்சதை விட பெருசா ஓடிரும் போல இருக்கிற. அதுக்கப்புறம் டப்பிங்ல பாக்குறேன், ஐயோ அதை விட பெருசா ஓடிரும் போல இருக்கிற. ரிலீஸுக்கு அப்புறம் பார்த்தா எங்கேயோ போகுது. அதாவது ஒரு சில சமயத்துல நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல சம்பாதிச்சுன்னு வச்சுக்கங்களேன், சில பேர் எப்படி எப்படியோ சம்பாதிச்சு நம்ம சொல்லுவோம் இல்லையா, என்னப்பா 5 வருஷத்துல கிட்டத்தட்ட 500 கோடி சம்பாதிச்சுட்டான், ஒரு 500 கோடி தாண்டணும்னு பக்கத்துல 500 இல்லப்பா 2000 கோடி சம்பாதிச்சுட்டாப்பா அப்படின்னு. இந்த படம் வந்து முதல் நாள் கேட்டா ஒரு ஊர்ல வந்து சார் ஒரு 1 கோடி பண்ணு சார் அப்படின்னா, 4 நாள் கழிச்சு கேட்டு இல்லை சார் 2 கோடி பண்ணு சார், அடுத்த வாரம் கேட்டு இல்லை சார் 3 கோடி வசூல் பண்ணு சார். இன்னைக்கு பாண்டியராஜன் சார் இவ்வளவோ சொல்றாரு, அந்த கணக்கு இல்ல, ஒரு கணக்கு சொன்னா மனோஜ்குமார் சார் அப்படியே அதை 2 மடங்கு சொல்றாரு. சே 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 அதெல்லாம் போன வாரத்துக்கு அதை இப்போ வந்து வேற போயிருச்சு. அது மாதிரி இந்த படத்தில் நடிக்கல் நாளுக்கு நாள் சந்தோஷம் கூடிட்டு இருந்தது. எது இந்த படத்தினுடைய வெற்றியில லொகேஷன் வந்து ஒரு சைடு நாளுக்கு நாள் திக்கு திக்கு திக்குன்னு மனசு படப்பட நடிச்ச ஆரம்பிச்சது. ஏன்னா டெய்லி ஒவ்வொரு நடிகருக்கு வந்து ஸ்கோர் பண்றதுக்கு ஸ்கோப் படத்துல. ஐயோ என்ன இந்த படத்துல நம்ம இருக்கிறதே தெரிய மாட்டோமா, இந்த சீன்ல வந்து விஜய் சந்திரசேகர் பண்ணி எடுக்கிறாங்களே, ஐயோ போச்சுடா அப்படின்னா பானுப்பிரியா குருசின் அவங்க கிளாப்ஸ், இந்துமதி அது பேசாமே அடிச்சு பண்றாங்க. அந்த மாதிரி எல்லாரும் வந்து வந்தவங்க அவ்வளவு பேர் கிளாப்ஸ் பண்ண. இளவரசன் ஒரு சைடு கேவலமா நம்முடைய அப்படிங்கிற ஒரு சைடுல போட்டோம் போனோம் போச்சுடா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பொண்ணு வந்தா சரவணா எல்லாரும் மனோஜ்குமார் சார் வந்தவங்க எல்லாம் ஆள் ஆளுக்கு பண்றாங்க. இதுக்கு நடுவுல உள்ள பூந்து வந்து நானும் இருக்கேன் இந்த படத்துல காட்டுறதுக்குள்ள அதாவது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த கார்த்தி படத்துல அந்த விவசாயி எழுதுனது மட்டும் இல்லை, அது கார்த்தி நீ பேசின மாடுலேஷன் விவசாயி கரெக்டா, நான் கொஞ்சம் மிமிக்ரி பண்ண அப்பா மாதிரியே பேசுவேன், அதே மாதிரி உன்ன விவசாயி. நம்ம ஸ்ரீமன் சொல்லுவாரு, இல்லை மாப்பிள்ள விவசாயின்னு போட்டா நான் சிரிச்சிருவேன், சிரிக்கிறவங்களை செருப்பால் அடிப்பேன். அந்த ரா வந்து அழுத்தி சொன்னது வந்து சூப்பர் கார்த்தி. இந்த படத்தை பத்தி நிறைய பேசிட்டே போலாம். ஏன்னா வந்து அவ்வளவு விஷயம் இருக்குது. இமான் சாருடைய மியூசிக்கு நான் ஏன் சொல்றேன்னா, இது யாரோ இப்போ சொன்னாங்களே, இப்போ எல்லாரும் அழுதுட்டு சூரியதான் சொன்னாப்புல, அது மாதிரி வந்து என் தங்கச்சி கூட்டங்கள்லாம் அத்தைங்க எல்லாம் போய் கோயம்புத்தூர்ல படம் போட்டு ரொம்ப எனக்கு தியேட்டர்ல விட்டு வெளியே வர்றதுக்கே கேவலமா இருக்குங்கண்ணா. எனக்கு ஃபோன் எல்லாம் என் தங்கச்சின்னு என்ன எல்லாம் 55 வயசு 60 வயசு இருக்கும்ல, என்ன அப்படி என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா, இல்லை படம் பார்த்து அழுதுட்டா வெளியே வரையில எல்லாம் சிரிப்பாங்களேன்னு தோணுது அப்படின்னு. அதனால இப்ப என்ன அப்படின்னு, இல்லை கொஞ்சம் அழுதா பரவாயில்ல, தாராதாரையா கண்ணீர் விட்டு.
55 வயசுல விக்கி விக்கி அழுதுட்டு வெளியே வந்தா பார்க்குறவங்கன்னு நினைப்பாங்க. இது கட்டு. யாரு எங்க தங்கச்சி. காலையில் எனக்கு ஷூட்டிங் இல்லாட்டி என் பேரன் தீரனும் கார்த்தி பொண்ணு உமையாலும் ஒரே ஸ்கூல் தான் படிக்கிறாங்க சிஷ்யால். நானும் என் மனைவி இந்த காரில் கொண்டு போய் அவனை விட்டு வருவோம். முடியல டெய்லி காரில் போகையில் அந்த பாட்டு காலை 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 வாஜிக்கு வாஜிக்கு எல்லாம் பேசிட்டு போயிட்டு ஸ்கூலில் இறங்க போகிற தாத்தா எனக்கு ஒரு சின்ன யோசனை, 5 வயசு, கடைசியில் கார்த்தி மாமா ஃபைட் பண்ணுவாங்கல்ல, அப்போ கூட இந்த காலை காலை பாட்டை மறுபடியும் போட்டிருக்கலாம்ல அப்படின்னா, இர்றா டைரக்டருக்கு ஃபோன் போடுற நீ இல்லை, அந்த அளவுக்கு வயசு வித்தியாசம் பார்க்காம அடிச்சு தூக்கிருச்சு. அதனால இனிமே வந்து இந்த படத்தினுடைய வசூலை பத்தி நான் என் வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்வேன். அது சார் அது போயிரு சார், 500 600 கோடி கலெக்ட் பண்ணி சார். இல்லை மனோஜ்குமார் சார் அப்படித்தான் சொன்னாரு. டைரக்டர் அவர் ஒரு அமௌண்ட் சொல்றாரு, இவர் ஒன்று சொல்றாரு, அது அப்படியே போயிடுச்சுங்க. இப்போ இல்லைங்க நேற்று திருச்சியிலிருந்து பேசுங்க 600 700 கோடி. நல்ல ஒரு கலகலப்பா நம்ம ஷூட்டிங்ல இருக்கிற மாதிரியே இருக்குது. விட்டா ரொம்ப நேரம் பேசிட்டே போவோம். அதனால வந்து ப்ரெஸ்ஸுக்கும் தீனி கிடச்சிருச்சு. எடுத்தோடனே ஏதோ இந்த ஃபேக்ட்ரி ரோடு கீடெல்லாம் சொன்னோம் இல்லையா, அதில் எல்லாம் சந்தோஷமா இருப்பீங்க. அம்மா வெளியே வந்து துணை கேள்வி கேட்காதீங்க, என்ன இன்னும் உளறிடுவேன். ஸோ இந்த அளவான நல்லா ஜாலியா இருக்குங்க இந்த மேடை. இல்லை சூரி, செம்ம ஜாலியா இருக்குது. இந்த நம்ம ராஜா ஏன்னா இந்த படத்துல வந்து நான் மறுபடியும் நடிக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் ராஜா. அவர் தான் வந்து திடீர்னு அங்கிள் வீட்டில் இருக்கீங்களா? ஆமாம், ஒரு 5 நிமிஷம் நான் டைரக்டர் வந்துடுறேன், அவ்வளோதான் முடிச்சு வந்தாங்க. டப்புன்னு சொன்னாங்க, கையோட வந்து பாயிண்ட்ல கை விட்டாரு, அட்வான்ஸ். அடுத்த நாள் போச்சு, முடிஞ்சு போச்சு. அது மாதிரி வந்து இந்த படத்தினுடைய ப்ரொடக்ஷன் மேனேஜர், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாம் வந்து தீயா வேலை செஞ்சாங்க. வேல்முருகன் சார் பேசிட்டே போனோம். நான் எல்லாம் பசிக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.